உம்மை பார்க்க வந்துவிட்டேன் இதோ தவக்கருடன் என்று சொல்லிக்கொண்டு இந்த நேரத்திலே என்னுடைய குருநாதர் ஆசியோடு இவ்வளோ ஒரு ரம்யமான காட்சி, உங்களுக்காகவே ரொம்ப ஒரு அற்புதமான காட்சி. இறைவன் இதுவே என்று சொல்லிக்கொண்டு, யாம் பெற்ற இன்பம் வையகம் பெறுக என்று சொல்லிக்கொண்டு, இறைவன் இவ்வளவு ஒரு அருமையாக ரம்யமாக பக்கத்திலே காட்சி. இந்த காட்சிகள் காண்பதற்கு கோடான கோடிகள் மகான்கள் சித்தர்களுக்கே இந்த காட்சிகள் கிடைக்கும். இந்த நேரத்திலே உம்மை சந்திக்க வந்துவிட்டேன்டா என்று சொல்லி இவ்வளோ ஒரு ஆனந்தமான காட்சிகள். நினைத்த போது நீ வர வேண்டுமடா இறைவா. மெய்சிலுக்கும் காட்சிகள். இந்த காட்சிகள் காண்பதற்கு அனைவருக்கும் இந்த காட்சிகள் கிட்டாது. யார் ஒருவர் தியானத்திலே அதிகமாக ஈடுபட்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு தான் இந்த காட்சிகள் கிடைக்கும். உமக்கு வீடியோ எடுப்பதற்கு அனுமதி கேட்டேன், அந்த அனுமதி கொடுத்து விட்டார். என்னுடைய குருநாதருக்கு நிகழ்ச்சியான தருணங்களாக காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். போதுமாடா என்று எம்மிடம் கேட்டு அவர் விடைபெறும் தருவாயிலே இருக்கிறார்.